வணக்கம், இது மௌனகுரு அஸ்ட்ரோ டிவி. மேச ராசிக்கான சனி பெயர்ச்சி ராசி பலன்கள். சனீஸ்வரர் பார்த்திங்கன்னா வாக்கியப்படி திருநள்ளாறு போன்ற கோயில்கள் பார்த்திங்கன்னா வாக்கியப்படி சனி பெயர்ச்சி கடைப்பிடிக்கிறாங்க. மார்ச் 6, 2026 வெள்ளிக்கிழமை காலையில் பார்த்திங்கன்னா 8:24 மணிக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. இந்த 2026ஆம் ஆண்டு மேச ராசிக்கு மிக முக்கியமான ஆண்டாகும். குறிப்பாக மார்ச் 26இல் நிகழும் சனிப்பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு 11ஆம் வீடான லாபஸ்தானத்திலிருந்து 12ஆம் வீடான விரயஸ்தானத்துக்கு மீன ராசியில் மாறுகிறார். யார்? குரு, இந்த சனி பகவான். இதனால் மேச ராசினருக்கு பார்த்திங்கன்னா ஏழரை சனியின் முதல் கட்டம், முதல் இரண்டரை வருடம் விரயசனி ஆரம்பமாகிறது. இதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சனிக்கு நட்பு கிரகம். இல்லையென்றால் 11இல் இருந்த சனி கொடுத்த லாபங்களை தக்க வைக்க சில மாற்றங்களை செய்வார். குடும்பத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா சனி பகவான் 12இல் அமர்வதால் குடும்பத்தில் சில சுப செலவுகள் ஏற்படும். விட்டு கொடுத்தல், குடும்ப உறுப்பினர்களை தேவையற்ற வாக்குவாதங்கள் வந்து போகலாம். பேச்சில் நிதானம் தேவை. தொழில் நிமித்தமாகவோ அல்லது வெளியூர் பயணம் காரணமாகவோ குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரிய நேரிடலாம். வீட்டில் உள்ள பெரியோர்களின் உடல்நிலை கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. தொழில் மற்றும் வேலை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரை ஒரு கலவையான காலமாக இருக்கும். புதிய தொழில் பெரிய முதலீடுகளை செய்யும் போது அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனையை நீங்கள் பெறுவது மிக முக்கியம். 12ஆம் இடம் என்பது தூர தேசத்தை குறிப்பதால் வெளிநாடு செல்ல முயற்சி செய்கிறவர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வருடம் கண்டிப்பாக ஒரு சாதகமான பலன் அவைகளுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். சக ஊழியர்களிடம் ரகசியங்களை தயவு செய்து பகிர வேண்டாம். திருமண முயற்சிகளில் சில தடைகளுக்கு பின் வெற்றி கிடைக்கும். சுபகாரியங்கள் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா குரு பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
திருமண பேச்சுகள் கைகூடும். ஏற்கனவே திருமணமான தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது, மனக்கசப்புகளை தவிர்த்தல் ஆகியவை நிகழும். குழந்தைகளுக்காக பார்த்திங்கன்னா உயர்கல்விக்காக நீங்கள் ஏதோ படிக்க வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் நிறைவேறும். செலவுகள் அதிகமாக செய்ய வேண்டியிருக்கும். பிள்ளைகளின் பிடிவாத குணம் மற்றும் சற்று சரியாக அதிகரிக்கலாம். அவர்கள் அன்பால் கையாள்வது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பிள்ளைகளின் பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு மருத்துவ செலவுகளுக்கு பின் நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இந்த யோக அமைப்புகளை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா சனி 12இல் மறைந்திருந்தாலும் சில விபரீத ராஜயோக அமைப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். திடீர் சொத்து சேர்க்கை, சொத்து மூலம் வருமானம் வரலாம். ஆன்மீக பயணங்கள் மற்றும் தர்ம காரியங்களில் ஈடுபடுவதால் மன அமைதியும் புகழும் கண்டிப்பாக உண்டாகும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வழிகள் உங்களுக்கு இந்த வருடம் பிறக்கும். ஏழரை சனியின் தொடக்கம் என்பதால் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவதும் ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவளிப்பதும் பாதிப்புகளை குறைத்து நட்புகளை நீங்கள் உண்டாக்கி கொள்ளலாம். இந்த பலன்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா பொதுவானவை. உங்கள் ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தி மற்றும் பலன்களுக்கு சிறிது மாறுபடலாம். உங்கள் ஜாதகத்தில் தற்போது உள்ள தசாபுத்தி என்ன நடக்கிறதோ அதுக்கேற்ற போல பலன்களையும் சிறிது அனுபவிக்க நேரிடும். நன்றி. இந்த வருடம் உங்களுக்கு நல்லதே நடந்து நல்ல வாழ்க்கை அமையட்டும். நன்றி, வணக்கம்.